இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க ஓட்டம் பாதியில நிக்க போறது இல்ல. உங்க ஓட்டம் பாதியில நிக்காது. உங்க ஓட்டத்தை கர்த்தர் பாதியில நிக்க வைக்க மாட்டாரு. இது கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை, தீர்க்க தரிசனமான வார்த்தை. யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் பாதியிலே என் வாழ்க்கை முடிஞ்சிருமோ, என் மூலமா எத்தனை அற்புதத்தை செஞ்சீங்க ஆண்டவரே, என் மூலமா எத்தனை பேரை ரட்சிச்சீங்க ஆண்டவரே, என் மூலமா எத்தனை பேரை போஷிச்சீங்க ஆண்டவரே, எத்தனை பேருக்கு நான் சுவிசேஷம் சொன்னேன், எத்தனை பேரை ஆண்டவருக்குள்ள நான் வழி நடத்தினேன். ஆனா இன்னைக்கு என்னமோ எல்லாம் என்னை விட்டு போனது மாதிரி இருக்குது. நான் ஃபெயிலியர் மாதிரி நான் ஃபீல் பண்றேன். இப்போ இவ்வளவு தூரம் ரட்சிப்பை பார்த்துட்டு அவங்க கையில விழுந்துருவேனோ, மடிஞ்சிருவேனோ, என்ன அவங்க என்னுடைய தோல்வி அவங்க பார்த்துருவாங்களோன்னு கலங்கி போயிருந்த போது அவன் உயிர் திரும்ப வருமானால் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இல்ல இல்ல இல்ல, உங்க ஓட்டத்தை பாதியில நிக்க பண்ண முடியாது. கர்த்தர் மறுபடியும் எழுப்புவார். மறுபடியும் உங்களுடைய உயிர் உங்களுக்கு திரும்ப வரும், பலன் உங்களுக்கு திரும்ப வரும், அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வரும். கர்த்தர் சொல்றார், இல்ல உன்னை பாதி வழியில நான் விட மாட்டேன், பாதி வழியில நான் உன்னை விட மாட்டேன். அழைச்ச தெய்வம், அழைச்ச தெய்வம் கடைசி வரைக்கும் உங்களை கொண்டு போய் விடுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. யார் பாதி வழியில விட்டுட்டு போனாலும் கர்த்தர் பாதி வழியில விட மாட்டார். ஹல்லேலூயா, ஆமென். நம்முடைய பிரயாணத்துல நம்ம நடந்து வரும்போது பாதி வழியில வரும்போது இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரகிள் வர்றது உண்மைதான். நிறைய பேருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படிதான். ரொம்ப வேகமா வரும்போது இடையில பாத்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு தோய்வு வரும். யாருக்கு தான் அந்த தோய்வு வரல? தாவீதுக்கு வந்துச்சு இல்ல? இடையில ஒரு ஸ்ட்ரகிள் வருது பாருங்க. அந்த இடையில வர்ற அந்த போராட்டத்துல அவன் திரும்பி நிப்பானான்ற நம்பிக்கை கூட இல்லை. ஏன்னா துரத்துறது அந்த நாட்டினுடைய ராஜா அவ்வளவு. அதே மாதிரி யோசேப்புக்கு பாருங்க, ஆரம்பத்துல எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஆனா இடையில பாருங்க, திரும்பி நிப்பேனா அப்படின்ற ஒரு சூழ்நிலை அவனுக்கு உண்டாயிருச்சா? செத்துருவேன்ற சூழ்நிலை தானே அவனுக்கு வந்துருச்சு. இப்படி ஆண்டவர் பயன்படுத்தின ஒவ்வொரு பாத்திரங்களுக்கும் இடையில ஒரு சூழ்நிலை வரும். என்ன சூழ்நிலை வரும் அப்படின்னா, பாதியோட நம்ம நின்ற போறோம், இதுக்கு மேல ஜெயத்தை பார்த்த உடனே ஒரு தோல்வி. ஆனா ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பாதியில் வழியில வரும்போது இருக்கிற அந்த ஸ்ட்ரகிளை கொஞ்ச நாள் கர்த்தர் அதுல கத்து கொடுக்க வச்சுட்டு மறுபடியும் பழையதை விட மேலாக ஆண்டவர் எழும்ப பண்ணி இருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன். நம்மளை அழைச்ச தெய்வம், என்ன அழைச்ச தெய்வம், உங்களை அழைச்ச தெய்வம் பாதி வழியில விட மாட்டாரு.
இந்த இடைப்பட்ட நாட்களிலே நடக்கிற இந்த யுத்தம் முடிவிற்கு வரும். இந்த இடைப்பட்ட நாட்களிலே இருக்கிற குறைவு முடிவிற்கு வரும். கர்த்தருடைய பிள்ளையே, கலங்க வேண்டாம். இந்த கொஞ்ச நேரத்தினுடைய ஓய்வு, இந்த கொஞ்ச நேரத்தினுடைய தோய்வு இன்னும் மிகப்பெரிய வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்காகவே. நம்புறவங்க கரங்களை தட்டி உங்க பிசினஸ்ல இருக்கிற இந்த தோய்வு, உங்க குடும்பத்துல இருக்கிற இந்த தோய்வு உங்களை பாதி வழியிலே விடுவதற்கு அல்ல. கர்த்தர் இதற்கு பிறகு உங்களை வெற்றியாய் எழுப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, இந்த வார்த்தையை நான் நம்புறேன், இந்த வார்த்தையை நான் நம்புறேன், இந்த வார்த்தையை நான் நம்புறேன். கர்த்தர் மறுபடியும் உங்களை ஸ்பீடு பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துவாராக. சொல்லுங்க, அப்பா, பாதி வழியில விடுவதற்கு என்ன அழைக்கல, என் பிள்ளைய பாதி வழியில விடுறதற்கு அழைக்கல. கர்த்தர் சொல்றாரு, உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. கர்த்தர் உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. இந்த இடப்பட்ட நாட்களில் இந்த டவுன், எனக்கு கால் போயிடுச்சு, கை போயிடுச்சு, என் சிந்தை போயிடுச்சு, என் வேலை போயிடுச்சு, அப்படியே நான் இறங்கிட்டேன். இனி திரும்பி ஏறி வருவேனா? இல்ல. உங்களுக்கு படிக்கட்டை வைக்கிற கர்த்தர், உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுகிற கர்த்தர். ஆமேன். இந்த இடையில நடக்கிற இந்த போரை குறித்து பயப்பட வேண்டாம். இந்த இடையில நடக்கிற சூழ்நிலையை குறித்து பயப்பட வேண்டாம். மறுபடியும் தூக்குவார், மறுபடியும் உயர்த்துவார், மறுபடியும் நிறுத்துவார், மறுபடியும் அலங்கரிப்பார், மறுபடியும் மகிமைப்படுத்துவார். நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. காத்திரு பொறுத்திரு கர்த்தரையே நம்பி காரியங்கள் வாய்க்க செய்வார். காத்திரு பொறுத்திரு கர்த்தரையே நம்பி காரியங்கள் என் சார்பில் செயலாற்றுவா. இயேசு என் சார்பில் செயலாற்றுவா. பாடுவோம். காத்திரு பொறுத்திரு கர்த்தரையே காரியங்கள் வாய்க்க செய்வா. பொறுத்திரு கர்த்தரையே நம்பிரு. பாடு, என் சார்பில் செயலாற்றுவா. இயேசு என் சார்பில் செயலாற்றுவா. உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. உன் வழியை கர்த்தருக்கு கொடுத்து விடு, அவரையே நம்பியிரு. நீதிமான் அனைவருக்கும் வெற்றி உண்டு வெகு விரைவில். பாடும் நீதிமான் வெற்றி உண்டு வெகு விரைவில். துணை நின்று கர்த்தரோ நடத்தி செல்வார், துரிதமாய் ஜெயம் தருவார். துணை நின்று கர்த்தரோ துரிதமாய் ஜெயம். கைகளை மேல காத்திரு பொறுத்திரு கர்த்தரையே காரியங்கள் வாய். காத்திரு பொறுத்திரு கர்த்தரை நம்பியிரு காரியங்கள் என் சார்பில் செயலாற்றுவா. இயேசு என் சார்பில் செயலாற்றுவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். என் ஆண்டவர் என்ன பாதி வழியில, ஆண்டவர் என்ன பாதி வழியில, உங்களை ஆண்டவர் பாதி வழியில விட மாட்டார், விட மாட்டார். ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்ற வரைக்கும் கர்த்தர் கைவிட மாட்டார். இடையில நடக்கிற விழுகையை குறித்து எவ்வளவு வேணும் நீங்க கவலைப்பட வேண்டாம். சென்டர்ல வருகிற அந்த தோய்வை குறித்து கொஞ்சம் கூட நீங்க பயப்பட வேண்டாம். ஆண்டவரே இதை அனுமதிச்சிருக்கிறார், கர்த்தரே இதை அனுமதிச்சிருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் வந்து ஒரே சீரா நடத்தாம சில நாட்களிலே வனாந்தரத்திலையும் சில நாட்களிலே ரொம்ப அழகாய் அவர்களுக்கு சாப்பிடுகிற அளவிற்கு பேரிச்ச மரங்கள் இருக்கிற இடத்திலையும் மாறி மாறி நடத்துகிறவர் நம்முடைய கர்த்தர். அதைத்தான் பிரசங்கி சொல்லும்போது சொல்லுகிறார், நீ வாழ்வு காலத்திலே நன்மையை அனுபவிச்சிரு, ஆனா தாழ்வு காலத்திலே நீ சிந்தனை செய். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் தாழ்வு காலத்தை எதுக்கு அனுமதிக்கிறாரு? டவுனா கர்த்தர் எதுக்கு அனுமதிக்கிறாரு? கீழே ஆண்டவர் எதுக்கு கொண்டு போறாரு? அப்பதான் நம்ம மனுஷங்கன்னு தெரியும், அப்பதான் நம்முடைய குறைவெல்லாம் தெரியும், அப்பதான் நம்மளை ரொம்ப நம்ம தாழ்த்துவோம், நம்ம ஒன்றும் இல்லைன்னு அப்பதான் நம்ம சொல்லுவோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒரு டவுன் ஒன்று வர்றது தீமைக்கு இல்லை, அது நன்மைக்கு தான். இன்னைக்கு இந்த பலிபீடத்திலிருந்து நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஆண்டவருடைய பிள்ளையே, இந்த இந்த டவுனா இந்த ஆயிரம் பேரை கொன்னவனுக்கு ஒரு டம்ளர் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. தௌசண்ட் பேரை பெரிய ரட்சகன், பெரிய ரட்சகன். ஆனா இவ்வளோ பெரிய ரட்சகன் ஒரு டம்ளர் தண்ணி இல்லாம செத்து போயிட்டான் அப்படின்ற அந்த நியூஸ் வெளியே போச்சுன்னா எவ்வளோ கஷ்டம்.
இதே நிலைமையில யாராவது ஒருத்தர் இருக்கலாம். இவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவர் என் மூலமா செஞ்சாரு, இவ்வளவு செஞ்சேன், ஆனா இந்த சின்ன விஷயத்துல இவர் இப்படி போயிட்டாரே, இந்த ஒரு விஷயத்தினால இந்த குடும்பம் இப்படி போயிச்சே, இவங்க இப்படி போயிட்டாங்களே அப்படின்னு என் வாழ்க்கையில வருமோன்னு யாரோ ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்கலாம். இந்த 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 சிம்சோனை போல நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஒரு டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி கிடைக்கலன்னு நான் எப்படி ஆண்டவரே செத்து போறது, எப்படி இது இது கூட கொடுக்க ஆள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் கர்த்தர் அவனுக்காக நீரூற்றை கர்த்தர் தந்தார். அதனால நான் வந்து மனப்பூர்வமாய் நம்புறேன், நான் தீர்க்க தரிசனமாய் நம்புகிறேன், இந்த இடைப்பட்ட காலத்திலே உங்களுக்காக நீரூற்றை வரப்பண்ணுகிற கர்த்தர் மறுபடியும் கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். மறுபடியும் நீங்கள் நடப்பீர்கள். ஹல்லேலூயா. அதைத்தான் யோசேப்பு சொல்லும்போது, பானபாத்திரக்காரன் தலைவனுக்கு சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாரு, இன்னும் மூன்று நாளைக்குள்ளே ராஜா உன் தலையை உயர்த்தி நீ எந்த ஸ்தானத்திலிருந்து எடுக்கப்பட்டாயோ அதே ஸ்தானத்துல மறுபடியும் நீ அமருவ. இது கர்த்தர் வார்த்தை, இது கர்த்தர் வார்த்தை. சொல்லுங்க, அந்த சூழ்நிலையில இருக்கிறவங்க அத்தனை பேரும் கையை மேல உயர்த்தி இதை சொல்லுங்க. உங்க பிள்ளையினுடைய அந்த டவுன் மாறும், அந்த பிள்ளையினுடைய இரக்கத்தை கர்த்தர் மாற்றி மறுபடியும் அந்த பிள்ளைய கர்த்தர் நிறுத்த போறாரு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எப்படி இருந்த பிள்ளை பாஸ்டர், எப்படி இருந்த மகா பாஸ்டர், எப்படி இருந்தான் தெரியுமா? அவன் எவ்வளோ நல்லா இருந்தான் தெரியுமா? என் பிள்ளை எவ்வளோ நல்லா இருந்துச்சு தெரியுமா? ஆனா இன்னைக்கு உருக்குலைஞ்சு போயிருக்கே, இன்னைக்கு எல்லாம் இழந்து போயிருக்குதே. இந்த ஒரு சின்ன விஷயம் என் பிள்ளைய இவ்வளோ அஃபெக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த சின்ன விஷயம் என் பிள்ளைய படுக்கையில போட்டுச்சு, கிடையா கிடக்கிறான் பாஸ்டர், ரொம்ப மோசமா போயிட்டான் பாஸ்டர். மீண்டும் அவன் எழும்புவானா? மீண்டும் அவன் எழும்புவாளா? இல்ல. இந்த ஆறாவது நாள் உலாவுகிற கர்த்தர், வார்த்தையை கொடுக்கிற கர்த்தர். இல்ல பிரதர், இல்ல பிரதர், மறுபடியும் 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 உன்னுடைய ஓட்டம் பாதி வழியிலே முடியாது, பாதி வழியிலே முடியாது, பாதி வழியிலே முடியாது. இதை நான் டிக்ளேர் பண்ணி ஜெபிக்கிறேன், இதை நான் அறிக்கை செய்து ஜெபிக்கிறேன். அப்பா அப்பா, இந்த சத்தம் யார் யாருடைய காதுகளில் எல்லாம் தொனிக்கப்படுகிறதோ அந்த சத்தம் தொனிக்கப்படும் போதே இல்லாண்டவரே, ஹல்லேலூயா, பாதி வழியில முடிக்கிறவர் அல்ல. ஒரு மகிமையை மீண்டும் தரணும், ஒரு கிரீடத்தை மீண்டும் அவங்க தலை மேல வைக்கணும், ஒரு வாசல் அவர்களுக்கு மீண்டும் திறக்கணும். இது தீர்க்க தரிசனமான வார்த்தையாய் புறப்பட்டு போகட்டும். இது உங்க வார்த்தையாய் புறப்பட்டு போகட்டும். இது தட்டி எழுப்பட்டும். அதால பாராஹதா. ஜீசஸ், ஜீசஸ், ஹல்லேலூயா.